வணக்கம் நம்மள welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நான் நேற்றே வந்து நம்ம சொன்னிருந்தோம், கண்டிப்பாக வந்து இந்த 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும். அதே மாதிரி வந்துருந்துச்சு. இன்றைக்கி அதே மாதிரி நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது karunya ப்ளஸ். karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு karunya ப்ளஸில் வந்து நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு karunya ப்ளஸ்ஸே வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 922ன்னு கொடுத்தாங்க. அதுதான் வந்து இந்த மாதத்தில் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 584வது ட்ரா, அடுத்து 85வது ட்ராவுக்கு வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, 585வது ட்ராவில் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 002ன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பர் மேலே இருந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து நமக்கு அப்படியே கீழே வச்சு கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு 86வது குழுக்கள் 00057. திரும்ப என்ன பண்ணாங்க, இந்த 0 எடுத்து இங்கே வச்சுருந்தாங்க. சரிங்க, அது மாதிரி மறுபடியும் ஏதாவது நம்பர் எடுத்து வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க, எனக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எனக்கு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 28ஆம் தேதி. சரியா? 28. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 587வது ட்ரா போயிட்டுருக்கு. 587 karunya plus. போன வாரம் மாதிரி இந்த வாரம் அடிப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு வேளை நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, நமக்கு இன்றைக்கி 882 அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துட்டாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 184ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக கொடுத்தாங்க ரெண்டு. போன வாரம் நமக்கு 057ங்கிறது ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 587, 587 இதுதான் நமக்கு கிடச்சிது. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் மேட்சாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து 7, அதாவது நமக்கு இது போன வாரம் மாதிரி அந்த 7 அது மாதிரி நம்பர்களும் இந்த மாதம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா போன வாரம் நமக்கு 7 நம்பர் கொடுத்தாங்களா, அந்த மாதிரி 7 நம்பர் இது வச்சு மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு வந்து 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் இதில் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னையோட சேர்த்தினா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 24 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 9 நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்தினா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகுதுல்ல. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 17 நாளாக இருக்குது, பி போர்டில் 3 நாளாக இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது. ஒவ்வொரு நம்பரும் சேர்த்துக்குங்க. ஏன் சேர்த்துக்குன்னு சொல்கிறேன்னா, அது சேர்த்தா தான் உங்களுக்கு இன்னையோட சேர்த்து கணக்கு வரும். அப்போ தான் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரிசல்ட்டில் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 1, சி போர்டில் 3. சரிங்களா?
அதுக்கடுத்தபடியே வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் நமக்கு 1, 1 நியூ சேர்த்து 2. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 23, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, 4 இன்னையோட சேர்த்து 5, சி போர்டில் வந்து நமக்கு 17 நாளாக பெண்டிங். ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு போர்டுமே வந்து 24, 23, அதே மாதிரி 17, ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பரில் அஞ்சாம் நம்பரில் இருக்குது. மேபி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? 1 2 ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 8க்கு 5 அப்படிங்கிற நம்பரும் 1க்கு 5ங்கிற நம்பரும் 4க்கு 5ங்கிற நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட அஞ்சாம் நம்பர் வரும் இல்லையா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னொரு சீசனில் 11 நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து 10 நாள் ஆச்சு. அப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பரில் உங்களுக்கு ஆறாம் நம்பர் இருக்குது. சி போர்டில் வந்து 7 நாளாக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 20 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்னால ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து உங்களுக்கு 2, சி போர்டில் நமக்கு 8. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 16, சி போர்டில் வந்து நமக்கு 0. சரிங்களா? இன்னையோட சேர்த்தீங்கன்னா ஒரு ஆமாம் நேற்று வந்துருந்துச்சு, நேற்று 9 9 வந்துருச்சு. அப்போ ரெண்டுமே ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், இதில் ஒன்றாம் நம்பர், இதில் ஒன்றாம் நம்பர், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் இன்னையோட சேர்த்தீங்கன்னா 10, இது 12. அப்போ நமக்கு இதுவும் ரெண்டு போர்டு, 0வும் நமக்கு ரெண்டு போர்டு இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ 0 ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இதில் வந்து என்னென்ன பெண்டிங்கில் ரெண்டு போர்டு இருக்குது அப்படின்னா ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது. அதே மாதிரி 1 0 ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பட் இது போக அடிஷ்னலாக வந்து நமக்கு இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகினா அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டு 16, இன்னையோட 17 நாளாகவும், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னையோட 15 நாளாகவும், அஞ்சாம் நம்பர் வந்து 22 நாளாகவும். இதில் வரிசையாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மட்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. பார்த்தீங்கன்னா 16, 13, 22, 10, 19 அப்படிங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. பட் இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சொல்லிட்டோம் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது அப்படின்னு. இதில் வந்து நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு 184க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதாவது 1க்கு 5 அப்படின்னு எடுக்கலாம். எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருமா? வரும். வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா 8க்கு 5ங்கிறது பெனிஃபிட்டான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வரைக்கும் பெருசுக்கு சிறுசுங்கிற கணக்கு. இது சிறுசுக்கு பெருசு, இது பெருசுக்கு சிறுசு, அவ்வளோதான் வித்தியாசம். ஒன்று புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படி தான். அதே மாதிரி 4க்கு 5 வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ரெண்டு நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுனால கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு ஏற்கனவே இருக்குது, 4க்கு 5ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அது மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கு. ஏன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக, 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. இங்கே 23, இங்கே வந்து 17. அப்போ 2 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்தாலும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து 5ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் சான்ஸுகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர், எனக்கு திரும்ப 4 நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ 4 நம்பர் மேலே திரும்ப டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 1க்கு 4 நாடலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 4க்கு 4 கூட திரும்ப வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? 444 4ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 5 4ங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுது அப்படிங்கிற இந்த கணக்குக்கு நாம் வந்துட்டோம் இல்லையா? அப்போ நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கு. அதே மாதிரி அடுத்தபடியாக நமக்கு வந்து என்ன பார்க்கணும், இப்போ வந்து நமக்கு 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 6ன்னு மேட்ச் ஆகுமா அப்படின்னு 6க்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் நமக்கு 6ஆம் நம்பரும் பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் இல்லையா? இப்போ அந்த 2 போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக 2 போர்டு பெண்டிங் நம்பரை தான் நம்ம எப்பயுமே எதிர்பார்ப்போம். அது மாதிரி ஏதாவது 2 போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது அப்படின்னா கூட நம்ம 6ஆம் நம்பருக்கான சான்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரியான நம்பர்களும் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு நான் 6ஆம் நம்பரும், அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும் வரலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்ஸ் இருக்குன்னு தான் தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 1க்கு 6, 8க்கு 6, 4க்கு 6ங்கிற இந்த நம்பரும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே. 5 4 6ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9 ரம்மி நம்பர் மாதிரி வரக்கும் சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிருமானா கண்டிப்பாக இருக்குது. 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. 1க்கு 8 நடலாம், திரும்ப 8க்கு 8 நடலாம், இல்லை 4க்கு 8 நடலாம். இது மாதிரி நம்பர்களும் நாளைக்கு ரொம்ப ஹெவியாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம வந்து இந்த 5 8 4 6 இந்த நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கிறோம். சரியா? இந்த மாதிரி நம்பர்களும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.